நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, குரு வக்கர பயிற்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக குரு வக்கரம் அப்படின்னா என்ன? அதாவது வக்கரம் அப்படின்னா பின்னோக்கி நகர்ந்து வர்றதுக்கு பேர் தான் வக்கரம். அதுவும் குரு வக்கரமாகிறார் அப்படின்னா அது ரொம்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான ஒரு செய்தின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா நவகிரகத்திலேயே ராஜா யாருன்னா குரு பகவான். அதனால தான் ராஜா வந்து குரு பகவான் வந்து ஒரு சுபகிரகம் நம்ம சொல்கிறோம், சரிங்களா? குரு பகவான் வந்து வக்கர நிலை அடையும் போது அதாவது நிறைய மாற்றங்கள் கொடுத்துருவார். கிட்டத்தட்ட நம்ம எதிர்பார்க்காதது கூட சிலருக்கெல்லாம் கொடுத்துருவார், சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா இந்த குரு வக்கரம் அடையும் அதாவது தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட நூற்றி பத்தொம்போது நாட்கள். அதே ஆங்கில தேதின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்தில் வந்து பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி வரைக்கும். அப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து நூற்றி பத்தொம்போது நாட்கள். இந்த குரு வந்து வக்கர நிலை அடைய அடையும் பொழுது கிட்டத்தட்ட நிறைய மாற்றங்கள் நம்ம ஜாதகத்துக்கு என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பலன்களை கொடுத்துருவார். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா நூறு சதவீதம் இன்றைக்கி வந்து பார்க்கும்போது இந்த துலாம் ராசியில் பிறந்தவங்க, காலச்சக்கரத்தின் ஏழாவது ராசியான துலா ராசி, இந்த துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கை எப்படி இருக்கும், வாழ்வாதாரம் எப்படி இருக்கும்? அப்படி பார்த்தீங்கன்னா இந்த துலா ராசியில் பிறந்த நட்சத்திரங்கள் முதல்ல என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாயுடைய நட்சத்திரமான இன்றைக்கி வந்து சித்திர நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய ராகு பகவானுடைய நட்சத்திரமான இன்றைக்கி சுவாதி நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரமான விசாகம் நட்சத்திரம் மூன்று பாதங்கள். அப்போ இந்த மூன்று நட்சத்திரங்கள் ஒம்பது பாதங்கள் அடங்கிய மிக ஒரு அருமையான ராசி தான் இந்த துலா ராசி. துலா ராசிக்கு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுடைய வீடு வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியும் துலா ராசியும் இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி சுக்கிர பகவான் தான். அப்போ உங்களுடைய உங்களுடைய வீட்டில் தான் இப்போ வந்து குரு பகவானே இருக்கார். உங்கள் ராசிக்கு அதிபதியில் தான் இப்போ குரு பகவான் இருக்கார். ரிஷப ராசியில் தான் இப்போ குரு சஞ்சரிச்சிட்டு இருக்கார். அப்படி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியிலேயே வக்கரம் அடைஞ்சு அந்த ரிஷப ராசியில் வக்கரம் நிவர்த்தியும் அடைஞ்சிடறாரு நூற்றி பத்தொம்போது நாட்களுக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன் அப்படின்னா யார்? வண்டி வாகனத்துக்கு அதிபதியை நம்ம மெயினாக எடுத்துக்கலாம். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கும் சரி துலா ராசியில் பிறந்தவங்களுக்கும் சரி வண்டி மேலே ரொம்ப பிரியமாக இருப்பீங்க. வண்டியோ காரோ இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அது ரொம்ப நேசிப்பீங்க. அதாவது வந்து நிறைய பேர் சொன்ன என்ன ஒரு வண்டி ஒரு பைத்தியக்கார மாதிரி இவ்வளோ லவ் பண்ணுறானே, இவன் இவ்வளோ ஆர்வமாக இருக்கிறான்னு கூட கண்டிப்பாக கேட்பாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த இந்த ரிஷப ராசி ரெண்டாவது துலா ராசி, இந்த ரெண்டு ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வண்டி வாகனத்துக்கு அதிபதி, மனைவிக்கு அதிபதி. சுக்கிரன்னா மனைவி. அதுவும் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ராசியில் பிறந்தவங்களுக்கும் அதிபதி சுக்கிரன். மெயினாக நீங்கள் ஒரு பெண்களாக இருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ப்ரமோஷன், சம்பள உயர்வு, கல்வியில் மேல் படிப்பு படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, இது எல்லாமே இந்த பிரபஞ்சம் இப்போ இந்த நாலு மாதம் உங்களுக்கு கொடுத்துருவார். இந்த வக்கர காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக சுக்கிரன், அதாவது வந்து துலா ராசியில் பிறந்த பெண்களுக்கு சொல்கிறேன், படிப்பு நல்லாயிருக்கும். அதாவது ஆண்களுக்கு விட பெண்களுக்கு நல்ல படிப்பு நல்லாயிருக்கும், படிப்பு நல்லாயிருக்கும், தொழிலில் நிறைய மாற்றங்கள் இருக்கும், நிறைய எஃபெக்ட் போடுவீங்க. அப்போ வந்து நல்லா உழைப்பீங்க. ஆனால் மற்றவங்களுக்கு அந்த இடத்துல இருக்கிற மதிப்பு மரியாதை உங்களுக்கு இருக்காது. அப்போ வேலை செஞ்சும் உழைச்சும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தான் இருப்பீங்க. அந்த உழைப்புக்கு தகுந்த உயர்வில்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாத போல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ காரு வண்டி வாங்கணும் மாற்றணும் நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ அருமையான ஒரு தருணம். வாங்கலாம், எதிர்பார்க்காதவங்களுக்கு கூட இந்த டைம் கண்டிப்பாக சொல்கிறேன் வாங்கிடுவீங்க இந்த நாலு மாதம் முடிகிறதுக்குள்ளார. ஏன்னா நிறைய சான்ஸ் இருக்குது. உங்கள் ராசிக்கு வந்து அதிபதி சுக்கிரன், வண்டி வாகனத்துக்கு அதிபதியானவர், சரிங்களா? அப்படியாப்பட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து குரு வந்து உங்களுடைய வீட்டில் தான் இருக்கிறார். அப்போ உங்கள் வீட்டில் இருக்கிறதுனால அப்போ நூறு சதவீதம் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி கிட்டத்தட்ட இந்த நூற்றி பத்தொம்போது நாள் முடிகிறதுக்குள்ளார அயல்நாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி பயணம் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் முயற்சி பண்ணி தடையாயிடுச்சு, இல்லை போயிட்டு வந்த ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி போனாங்க என்னால் இப்போ போக முடியல, அப்படியாப்பட்டவங்களுக்கெல்லாம் இப்போ நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகிறாரு. அயல்நாட்டு யோகம் கண்டிப்பாக துலா ராசிக்காரங்களுக்கு இப்போ உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அரசாங்க வேலை செய்கிறவங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக பார்க்கும்போது யூனிஃபார்ம் தொட்டு வேலை செய்கிறவங்களுக்கு, இப்போ நான் மிலிட்ரினா அவங்களுக்கு ஒரு யூனிஃபார்ம் இருக்கும், காவல்துறைனா அவங்களுக்கு ஒரு யூனிஃபார்ம் இருக்கும், மருத்துவத்துறைனா அவங்களுக்கு ஒரு யூனி யூனிஃபார்ம் இருக்கும். இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கப்பல் படை அப்படின்னா அவங்களுக்கு ஒரு யூனிஃபார்ம் இருக்கும். இந்த மாதிரி யூனிஃபார்ம் தொட்டு வேலை செய்கிறவங்களுக்கு இப்போ ஒரு அருமையான ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறார். அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். இந்த நாலு மாதம் முடிஞ்ச வாட்டி நீங்கள் சொல்லுங்கள், சரிங்களா, எப்படி இருக்குதுன்னு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த துளாராசியில் பிறந்தவங்களுக்கு தொழில் மாற்றங்கள் நடக்க போகுது. ரெண்டாவது நான் சொல்கிற மாதிரி உங்களுக்கு அயல்நாட்டுக்கு போகக்கூடிய பிரபஞ்சம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாரு. எதையும் தாண்டி உங்களுடைய உடல் உபாதைகள், எனக்கு வந்து இந்த ஸ்கின் அலர்ஜி இருக்குதுங்க, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண் பார்வைக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குதுங்க, நான் இப்போ தான் நான் ஆப்ரேஷன் பண்ணினேன், இல்லை ஆப்ரேஷன் பண்ண சொல்லியிருக்கிறாங்க, இதெல்லாம் எனக்கு எப்படி இருக்குன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது சரியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக இந்த நாலு மாதம் முடிகிறதுக்குள்ளார பார்த்துக்கலாம், சரிங்களா? உடல் உபாதைகள் தீரக்கூடிய ஒரு தருணம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எடுத்த முயற்சிகள் இது வரைக்கும் உங்களுக்கு வெற்றி ஆகலை. தொட்டது தோல்வியை அடிச்சது, பார்த்தது உங்களுக்கு வந்து கரெக்டாக நடக்கலை, மற்றது எதிர்பார்த்ததெல்லாம் மற்றவங்களுக்கு நடந்தது, நமக்கு தள்ளி போச்சுங்க.
எனக்குன்னு பார்த்தா ஒன்றுமே அமைய மாட்டேங்குது, மற்றவங்களுக்குன்னு பார்த்தா அது வெற்றி ஆகுது அப்படின்னு நினைக்கிற புலம்பிகிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நாலு மாதம் கழித்து நீங்கள் பின்னாடி போய் நின்று பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சிருப்பீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக கஷ்டப்பட்டிருப்பீங்க. எல்லாரும் வாங்கி கெட்ட பேர் வாங்கினா நீங்கள் கொடுத்து கெட்ட பேர் வாங்கியிருப்பீங்க. அப்படியேப்பட்டவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அருமையான தருணம். நிச்சயம் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஷ்டம குரு நடக்குது. இப்போ அஷ்டம குருவில் நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான்றது ஒரு ஐதீகம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நீங்கள் எது செய்கிற மாதிரி இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு ராசிப்படி பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு அஷ்டம குரு. அஷ்டம குரு அப்படின்னா யோசித்து நின்று நிதானமாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஆனால் எப்பயுமே குரு வந்து பார்க்கும்போது குரு மட்டும் இல்லை, வக்கரத்தில் வரும்போது பின்னாடி ரிவர்ஸில் தானே வராரு. அப்புறம் என்ன பண்ணுவார்னா ஆப்போசிட்டான பலன்களை தான் கொடுக்க பார்ப்பார். பொதுவாக எப்பயுமே வந்து ஒரு கிரகங்கள் முன்னோக்கி போகும்போது அது என்ன கொடுப்பாரோ அது கொடுப்பாரு. ஆனால் அதே வக்கரத்தில் வரும்போது பின்னோக்கி வராருன்னா ஆப்போசிட்டான பலன்களை தான் கொடுப்பார். அப்போ எது உங்களுக்கு நடக்கலைன்னு நினச்சி நீங்கள் வருத்தப்பட்டீங்களோ அது இப்போ நடக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த தருணம். இப்போ ஒரு உதாரணம், எனக்கு திருமணம் ஆகலைங்க, நான் பார்க்குற பொண்ணுலாம் எனக்கு தடையாக இருக்குது, நான் பார்த்துட்டு வர நேரம் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகிடுது, ஆனால் எனக்கு ஆகலைங்க அப்படின்னு நினச்சாலும் சரி, இல்லை என்ன ஒரு மாப்பிள்ளை வந்து பார்த்துட்டு போகிறாங்க, ஒன்றும் இல்லை நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போகிறாங்க, சொல்கிறான்றாங்க, பேசுகிறாங்க, ஆனால் அமைகிறதில்லை, இதெல்லாம் எனக்கு அமையுமா? இல்லை நான் ஒருத்தர் நான் விரும்பிக்கிட்டு இருக்கிறேன், இன்னார் என் லைஃப் பார்ட்னராக வந்தால் பரவாயில்ல நான் முடிவு பண்ணுறேங்க, எங்கள் வீட்டில் ஒத்துக்கலை, இதெல்லாம் எனக்கு நடக்குமா அப்படின்னு நினைக்கிற பெண்களாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து நான் ஒரு பொண்ணு விரும்பிகிட்டு இருக்கிறேனுங்க, அந்த பொண்ணுக்கிட்ட நான் ஒரு பதில் எதிர்பார்த்து நிற்கிறேன், எனக்கு அதெல்லாம் கிடைக்குமா? நான் முன்னே சொன்னேன், சுக்கிரன்னா மனைவி, நம்ம நினச்ச மாதிரி அமையிறதுக்கு பேர் தான் சுக்கிரன். அப்படி பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் உங்களுக்கு லைஃப் பார்ட்னர் நல்லபடியாக அமையிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு உங்கள் சுய ஜாதகம் சப்போர்ட் பண்ணணும். நூறு சதவீதம் உங்கள் சுய ஜாதகத்தில் ஏழாம் இடம் நல்லா இருக்கா? ஏன்னா திருமணத்துக்கு அதிபதி ஏழாம் இடம். அப்போ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா துலா ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா மேச ராசி. மேச ராசிக்கு அதிபதி யார்? செவ்வாய் பகவான். அப்போ பொதுவாக உங்களுக்கு அந்த செவ்வாய் உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கே இருக்கிறாரு, நல்ல ஸ்தானத்தில் இருக்கிறாருன்னு பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு திருமண ஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் நல்ல இடத்துல இருந்து பார்வை பார்த்துட்டாருன்னா நிச்சயமாக உங்களுக்கு நீங்கள் நினச்ச லைஃப் உங்களுக்கு அமையும். அடுத்தது பார்த்தீங்கன்னா புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா உங்களுக்கு சனி. பொதுவாக கும்பராசிக்கு அதிபதி சனி. உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயம். ஆனால் அதே உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல, அந்த அஞ்சாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது இருந்தால் கடுமையான புத்திர தோஷம், சனியோ குருவோ இருந்தால் தாமதமாகும். அப்போ உங்கள் சுய ஜாதகத்தில் புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி எங்கே இருக்கிறாரு?
அதே போல் ஏன் இதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னா, பொதுவாக ஒரு மனிதனுக்கு அஞ்சு ஏழு ஒம்பது இந்த மூணு இடமும் நல்லா இருக்கணும். ஆறு எட்டு பன்னெண்டு மறைவுன்னு சொல்லுவாங்க. பொதுவாக ஆறு எட்டு பன்னெண்டில் போய் ஒரு கிரகம் மறைஞ்சிட்டா அந்த கிரகம் அங்கே வேலை செய்யாது. சரிங்களா? பொது பலன் கேட்குறீங்க அப்படின்னா முதல்ல பொது பலன் நல்லா கேட்டு உள்வாங்கிக்கிட்டு அடுத்தது நம்ம ஜாதகத்துக்கு கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா நாம் சொல்கிற பலன்கள் உங்களுக்கு புரியும். பொதுவாக பொது பலன் கேட்டுட்டு நிறைய பேர் செய்கிற தவறு என்னென்னா, பொது பலன் கேட்பாங்க, ஆ நல்லா இருக்குதுன்னு சொல்கிறீங்க, நடக்குன்னு சொல்கிறீங்க, கட்டுவீங்கன்னு சொல்கிறீங்க, அது நடக்கும் இது நடக்குன்னு சொல்கிறீங்க, எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு யாருமே உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் பலன் சொல்கிறதில்ல. இது எல்லாமே பொது பலன் தான். ஒரு கோடி பேர் இருக்காங்கன்னா ஒரு கோடி பேருக்கு ஒரே மாதிரி இருக்காது, ஒரே மாதிரி நடக்காது, ஒரே வயசு கிடையாது இல்லைங்களா? அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பொது பலன் முதல்ல உள்வாங்கிருங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஜாதகத்தை எடுங்க, ரெண்டையும் கம்பேர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க சொன்னது தப்பாக ரைட்டாக, நல்லதாக கெட்டதாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை பிரைட்டாக இருக்கும். சரிங்களா? அப்போ இந்த நாலு மாதத்துக்கு நிச்சயம் துளாராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கணும்னா வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பெண்கள் சவகாசம் குறைச்சிக்கணும். ஃப்ரெண்ட்ஷிப்பு பழக்க வழக்கங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்து நடந்துக்கிட்டால் நல்லது நடக்கும். இல்லை வண்டி வாகனத்தில் நான் வந்து தாறுமாறாக ஓட்டுவேங்க, நான் எப்படியோ ஓட்டுவேன், இது வரைக்கும் நான் வண்டி வாகனத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நிறைய டைம் நான் வந்து ஏதோ ஒன்று இது மாதிரி உளுந்து இருக்கிறீங்கன்னா உளுந்து வந்திருக்கிறதுக்கோ அடிப்படுறதுக்கோ கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. நடந்திருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா இப்போ நடக்கிறது வந்து அஷ்டம குரு. அஷ்டம குருவை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு வகையில் நஷ்டம், தண்டம், விரயம், விழுந்து வர்றது, அடிப்படுறது, காயமாகிறது கண்டிப்பாக நடக்கிறது சகஜம்தான். நடந்திருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதே மாதிரின்றது பொதுவாக இந்த உடைய துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு அதிபதி சுக்கிர பகவான். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அமைப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் முன்னே சொன்ன மாதிரி மண்மனை வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் இந்த நாலு மாதத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறாரு. சரிங்களா? இதை விட பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு மேல் படிப்பு படிக்கலாமா? கண்டிப்பாக பொது பலனில் படிக்கலாம். அதே சமயத்தில் எனக்கு படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கலாமா? வீட்டுட்டு வெளியில் போய் வேலைக்கு போகிறவங்களுக்கு இந்த டைம் நல்லா இருக்குது. இல்லைங்க நான் வீட்டில் இருந்துக்கிட்டே நான் அடுத்தது நான் முயற்சி பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு காலதாமதம் ஆகும். கை கெட்டுறதை வாய் கெட்டல, வாய் கெட்டுறதை கை கெட்டல, ஜானி யாருன்னா முளம் சரியும். மொத்தத்தில் வந்து எப்படின்னா துளாராசிக்காரங்க இன்றைக்கி எப்படி இருக்கிறாங்கன்னா ஒரு கிணத்துல போட்ட கல் மாதிரி கிடக்குறீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இக்கரைக்கு அக்கறை பச்சைன்ற மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கல்லோட அரிசி வாயில் போட்டுக்கிட்டு துப்புனா அரிசி போகுது, முழுகுனா கல் போகுது, மெல்லனா பல்லு போகுதுன்ற நிலமையில தான் இருக்கிறீங்க. அப்போ நூறு சதவீதம் துளாராசிக்காரங்களுக்கு வந்து இப்போ எப்படி இருக்குதுன்னா எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ, அப்படின்ற நிலைமையில் இருக்கிறீங்க. கவனமாக இருங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள். உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு உங்கள் சுய ஜாதகத்தில் எப்படி இருக்குது, முதல்ல நீங்கள் என்ன தொழில் செய்யலாம், நீங்கள் என்ன படிப்பு படிக்கலாம், அது எங்கே இருந்தால் செஞ்சால் நல்லாயிருக்கும், முதல்ல நம்ம ஜாதகத்தை கணிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டிசைட் பண்ணினீங்க அப்படின்னா இந்த நாலு மாதத்தில் உங்களுக்கு என்ன நல்லது கண்டிப்பாக வருமோ கண்டிப்பாக அதை வந்தே தீரும். சரிங்களா? அதை தவிர இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா என்ன பொது பலனை மட்டும்தான் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, எனக்கு ஜாதகத்தை நான் பார்க்கல அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு பலன் கொடுக்காது. அப்போ உழைப்புக்கு தகுந்த உயர்வு கொடுக்காது, வயசு வயசுக்கு தகுந்த வளர்ச்சி கொடுத்துருக்காது. அப்போ ஜானு ஏறுனா முளம் சரிஞ்சுக்கிட்டே தான் இருப்பீங்க. எப்படி கம்பேர் பண்ணி பார்த்தாலுமே இன்றைக்கி வந்து பொது பலனை முதல்ல உள்வாங்கிருங்க, கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணுங்கள். நல்ல ஒரு ஜாதகத்தை கொடுத்து பாருங்கள். பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணலாம், நீங்கள் எதை தொடணும், அதாவது எந்த தொழிலை தொடணும், எந்த பக்கம் போகணும், எந்த மாதிரி வீடு கட்டணும், எப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு அடி எடுத்து வச்சிங்கன்னா அந்த பயணம் உங்களுக்கு வெற்றி பயணமாக இருக்கும். சரிங்களா? நமக்கு ஆண்டவன் ஆயிரம் வருஷம் கொடுக்கலைங்க. ஆண்டவன் ஆயிரம் வருஷம் கொடுத்துருந்தா அடா எனக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் வேண்டாங்க, நான் ஒரு ஐம்பது வருஷம் வாழ்ந்தால் போதுங்களா. இன்றைக்கி காலம் அப்படி இல்லை. நாலு காசு கையில் இல்லைன்னா கட்டின பொண்டாட்டி கூட மதிக்காதுன்னு சொல்லுவாங்க இந்த காலம். சரிங்களா? முதல்ல என்ன அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி இருந்தீங்கன்னா இந்த நாலு மாதம் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறாரு, உங்களுக்கு நிறைய அனுபவத்தை கொடுக்க போகிறாரு. சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் தொடர்ச்சியாக உங்களுக்கு வந்து சேரும். அது பார்த்து நீங்கள் பலனடைய முடியும். சரிங்களா? உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளோ நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.